கெஸ்ட் நியூ ஜெனரல் வெல்கம் வணக்கம் யூ யூ இந்தியா இந்தியா டுடே டுடே ஆல் வாட் முதல் முறையா இங்க தமிழ்நாட்டில் செஞ்சிருக்கீங்க பிராந்திய மொழிகள்ல வந்து இந்தியா டுடே எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு மாநிலத்திலும் வாசகர்களை அந்தந்த இப்ப தமிழ்நாடு என்றால் தமிழ்நாட்டு மொழியிலேயே உங்களுடைய பத்திரிக்கை வருவது ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது இந்த சேவை தொடர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம் இட்ஸ் ஆல்சோ மூமெண்ட் ஃபார் அஸ் ரிஃப்ளெக்ட் அண்ட் ரிமெம்பர் மேடம் ஜெயலலிதா ஹூஸ் மெமரி எவ்ரிபடி ரிமெம்பர்ஸ் வெரி வெரி ஃபாண்ட்லி ஆஸ் வி ஸ்டார்ட் தி இந்தியா டுடே கவுண்ட் அவர்